வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு badgirl movie யோட review தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றிமாறன் மற்றும் அனுராக் கஷ்யப் தயாரிச்ச இந்த படத்தை வர்ஷ பரத் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. anjalisivaraman நடிச்ச இந்த படம் அமித் திரிவேடி மியூசிக் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியான இந்த படம் ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஓடி இருக்கு. அஞ்சுக்கு மூணு ரேட்டிங் வாங்கின இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. tamil சினிமால எப்போதாவது தைரியமான சில முயற்சிகள் எட்டி பார்க்குங்க. அந்த வகையில வெற்றிமாறன் தயாரிச்சு வர்ஷா இயக்கத்துல பல சர்ச்சைகளை தாண்டி வெளியான படம் தான் badgirl. ரம்யாக்கு படிப்பு வரல. பள்ளி பருவத்திலேயே தன் பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவனோட காதல் ஏற்படுது. அது ஆரம்பத்துல நல்லா போனாலுமே பெற்றோருக்கு தெரிய வரும்போது வழக்கம் போல காதலுக்கு முட்டுக்கட்டையும் போடுறாங்க. அதனால அம்மா ரம்யாவை புதிய ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அங்க அவர் முதல் நாள் செல்லும் போதே ஸ்கூல் வரைக்கும் தான் நான் உன் பேச்சை கேட்பேன், கல்லூரியில் ஏன் இஷ்டம் போலதான் நான் செய்வேன், உனக்கு பிடிக்காதையும் செய்வேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு தகுந்தது போலவே அங்க ஒரு பையனோட கட்டில் வரை அவங்களோட உறவு இருக்க, அந்த பையனும் சீனியர் பையன், கல்லூரி படிப்பு முடிஞ்சு ரம்யாவை கழட்டி விட தான் பிளான் போட்டுட்டு இருக்காரு. இது தெரியாத ரம்யா அவங்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேச ஒரு கட்டத்தில் மருத்துவமனையில அட்மிட் ஆகுற நிலைக்கு போக பிறகு ரெண்டு பேத்துக்கும் கடும் மோதல் வருது. ரம்யா தன் காதலை, அதுவும் சரியான காதலை கண்டுபிடிச்சாளா அப்படிங்கிறத மீதி கதை. ஒரு பெண் சுதந்திரமா இந்த அடைப்பட்ட உலகத்துல வாழ நினைக்கிறா. அவளோட எண்ணம் எங்கெல்லாம் அவளை கொண்டு போகுது, அவளோட யார் யார் துணை நிக்கிறாங்க, யார் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத இயக்குனர் வர்ஷா எந்த ஒரு சினிமாத்தனமும் இல்லாம எடுத்திருக்காங்க. பதினஞ்சு வயசுல காதலிச்சு அதை ஏற்காத பெற்றோர், அதனால் அவள் எடுக்கும் முடிவு என தொடரும் படத்துல இத்தகைய காலகட்டத்துல பெண்கள் சுதந்திரக்கு பெண்களே எப்படி தடையா இருக்காங்க அப்படின்னு பாட்டிகள் அம்மாக்கள் வழியா இயக்குனர் காட்டியிருக்காங்க. ஆனா சுதந்திரங்கிறது தலைமுறைக்கு தலைமுறை பெண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க தான் செய்யுது. பாட்டி வீட்டுல இருந்தாங்க, அம்மா வேலைக்கு போறாங்க, நான் இன்று சுதந்திரமா ஒரு முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு அடுத்த தலைமுறை இதை விட அனைத்து சுதந்திரத்தையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு கதாநாயகி ரம்யா மூலியமா காட்டியிருக்காங்க. காதல், மோதல், பிரிவு, வலி இதெல்லாம் வரும்போது நாம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்காக காலம் நிக்காது அப்படிங்கிறதே ரம்யாவோட பயணம். பல காதல்களை கடக்குறாங்க. ஆனா கடைசியா அவருக்கான காதல் என்ன அப்படிங்கிறத கடைசியில கொஞ்சம் உணர்த்தியிருக்காங்க. இப்படி பல முற்போக்கு விஷயங்களை படத்துல பேசினாலும் இது எல்லோருக்குமான படம் அப்படின்னா கண்டிப்பா இல்ல. சினிமா ரசிங்களா மட்டுமே இருந்து உலக படங்கள் பல பாப்பீங்க அப்படின்னா இது உங்களுக்கான படமா இருக்கும். மற்றபடி நார்மலா பொழுதுபோக்குக்கு மட்டும் படத்தை பார்க்க விரும்புறவங்களுக்கு பொறுமையை சோதிக்கும் படமா தான் கண்டிப்பா இருக்கும். டெக்னிக்கலா எதுவுமே இல்லாம ஒளிப்பதிவு மிக லைவா கொடுத்திருக்காங்க. அதோடு இசை வந்து ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருக்காங்க. டெக்னிக்கல் விஷயம், ஹீரோயின் நடிப்பு, தைரியமா இப்படி ஒரு களத்தை திரைப்படமா காட்டிய விதம் வந்து பாராட்டலாம். ரொம்ப ஸ்லோவா கதை போறது இந்த படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தம் badgirl movie பாத்தீங்கன்னா உலக சினிமா விரும்பிகளுக்கு செம விருந்தா இருக்குங்க. மத்தவங்களுக்கு எல்லாமே கசப்பான மருந்தா தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.